ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லூட்ஸில் நான் இருக்கும் தங்கும் ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு முன்னுக்கு நிற்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால், இப்போ என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னு சொன்னால், நான் இப்போ ஒழும்பி வந்து நான் வெளியில் வரும்போது, வெளிக்கிட்டு வரும்போது சின்ன பிள்ளைகள் வந்து போட்டு ஓடிக்கொண்டு போட்டை ஓடுறது ரெடி ஆகிக்கொண்டு. அப்போ அதை நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். ஷார்ட் வீடியோ தான், கணக்கே இல்லை, கொஞ்சம் அதை காட்ட போகிறேன். நீங்கள் அதை பார்க்கலாம். இங்கே வேறுங்க ஆறெல்லாம் ஓடுது, எப்படி ஓடுதுன்னு பாருங்க. ஆறெல்லாம் பார்த்தீங்களா? நான் முதல் வீடியோவில் காட்டினேன் உங்களுக்கு. இந்த தண்ணியால் இந்த தண்ணி அங்கே போகுது. அதால் பெரிய அங்கே ஆறு மாதிரி இருக்குது. அந்த ஆறுத்துக்கால அங்கே போய் பார்க்க போகிறேன். படியாக தெரியல, அப்படி தான் நினைக்கிறேன். நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்படியே போய் அதில் போட்டில் அப்படியே சின்ன பிள்ளைகள் விளையாட போயிடணும். அதான் இப்போ காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து போட்டோட போகுது. எல்லாம் வந்து நிற்கிறேன் வேறங்க போட்டோ ஓடுறதுக்கு இந்த எல்லாம். வாங்க உங்களை காட்டணும் கொண்டாங்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மேலே மேலே கிட்ட தான் நிற்கிறோம். போட போகிறாங்க. ஓடினோமா.
Et là, l'idée, c'est qu'on reste dans la zone de Là, Mistinguett, tu peux te reculer un peu jusqu'à ce que ton dos contre.
பார்த்தீங்களா? அப்படியே ஆறு மேலே அந்த ஆறு அங்கே போகுது பாருங்க. அதில் ஓடிக்கொண்டு போக
Encore un peu. Ok, jusqu'à ce qu'il soit calé. Les jambes à l'intérieur, hein. Et les genoux sur les côtés.
நீந்தி கொண்டு போயிடும். பார்த்தீங்களா?
Et là, monsieur, on se retrouve là-bas pour rester par là-bas.
ஏதோ கதைக்கிறாங்க பார்த்துல ஒன்றுமே விளங்கல ஃப்ரெஞ்சு எங்களுக்கு. அடுத்த குரூப் போகுது. ஓ, அதை தவற விட்டுட்டு சின்ன பிள்ளைகள் எல்லாம் அதுக்கு ஒரு ஃபன் தானே இதெல்லாம். பாருங்க, ஓடினோம் ஓடினோம். இது வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டு வரோம். ஒன்றும் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் புக் பண்ணல. அப்போ தெரியாதான் எங்களுக்கு. நல்லா பார்த்துருக்கலாம், நல்லா இருக்கு. இன்னும் வந்துட்டே நிற்கிறோம், தொடர்ந்து வந்து நிற்கிறேன். என்ன ம் அதோட ஒரு குரூப்பாக போயிருந்தோம். அது சின்ன ஆக்கள் தானே.
Bien collé au boudin, le dos droit, pagayer, on regarde où on veut aller.
என்ன சொன்ன
Quand on veut s'arrêter au bord du bateau,
வரியில பெரிய ஆக்கள்.
ஓடிக்கொண்டு சின்னாக்கள் கிணறு வரைக்கும் எக்கச்சக்கம் போயிடலாம். அங்கே குரூப் நிற்கணும் கிணறு பார்த்தீங்களா? இவராணி பெவியை கூட்டின்னு போகிறார். இவரான் இதுக்கு பொறுப்பு. இது வந்து என்னென்னு சொன்னால் இப்படியே இது ஆறு தானே ஃபுல்லாக அப்படியே போய் அங்கால அந்த கிணக்கு ஆறு கூட அதுக்கால அப்படியே சரகி கொண்டு போகும். அப்படி தான் போக போயிடும் எல்லாரும். அப்படியே போயிடும் பாருங்க. அங்கே நிற்கிறேன் சின்னாக்கெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு. ஹோட்டலுக்கு முன்னால் இந்த இடம் இருக்கிறபடியாக பார்க்கணும். இல்லாட்டி சான்ஸ் இருக்கு அதை பார்க்க. இங்கே போகிறேன், இவ்வளோ போகிறேன். பாய். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் நிற்கணும். அவங்கள விட்டுட்டு அதை பார்த்து நிற்கிது. இவர் எப்படி போக போகிறார்? இவரான் இப்போ தலைமை தாங்கிறார். பாருங்க எப்படி போகிறான். அம்மா மணியா போகிறானே பாருங்க. இனி எல்லாரும் போக போயிடும் தள்ளிங்க நெஞ்சால் அப்படியே வர போயிடும். சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால போயிடலாம் தூரம் என்ன, நாங்கள் காரில் போய் தான் அங்கே பார்க்கணும். திறந்து பார்க்கலாம். அப்போ இதை அப்படி தான் பார்ப்போம் நாங்கள். அப்படி வெளியினோம் எல்லாரும் பாருங்க. அங்கால மேலைகள் எல்லாம் உண்மையாக சூப்பர் இடம் இது. அந்த மாதிரி பாருங்க, சுத்த வேற மேலே பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது பாருங்க. உண்மையிலே நல்ல நல்ல வடிவாக இருக்குது, குகையாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த இடத்துக்கு வாங்கும். நான் உங்கள் அட்ரஸை காட்டுறேன். நான் இதில் என்ன என்ன மாதிரி இருக்குது அந்த போட்டில் இருக்குது. வெறியணும் வெறியணும் போயினும் போயிடும் எல்லாம் குரூப்பாக அங்கே மட்டும் போயிடும் போகணும். நாங்களும் வர மாட்டோம். பக்கம் இங்கே போயிடும் அப்படியே போகுது அப்படியே.
Et là, on part en file indienne, on laisse de l'espace entre les bateaux. Sinon, ça va piquer.
போயிடுங்க.
Allez, ladies, à tout à l'heure.
Bye.
கை காட்டின்னு போயிடும்.
Allez les Bleus! Allez les Bleus! Allez les Bleus!
காத்திக்கண்டு போயிடும். அங்கே வேற அங்கே ஓட்டினோம், அப்படியே சரி கொண்டு போகும். அடுத்த குரூப் வருது. நான் போக மாட்டேன். மெட்ட குரூப் போகுது. கை காட்டின்னு போயிடும்.
Attention, hein, maman, hein. Allez, on y va.
அங்காலாண்டா வீடியோ எடுப்பாங்க நினைக்கிறேன். என்ன அங்காலாண்ட வீடியோ எடுப்பாங்க, இந்த கொடுப்பாங்க, ஃபோட்டோலாம் எடுக்கலாம் நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு போயிடலாம், கடை தூரமாக இருக்குது. இது நான் பக்கத்தில் இருக்கிறபடியாக ஓகே. சரிஞ்சு சரிஞ்சு போய் அங்கால ஓட்டினேன். ஏன்னு சொன்னால் கேப்பு விட்டு தான் போயிடும். ஏன்னாடா அந்த மலையிலேருந்து வார இப்படியே மலையால் வார தண்ணி மாரி அப்படி சருகி கொண்டு போகும், இந்த குத்தனமாக போகும் தானே. அப்போ அதால் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தான் போயிடும். பாருங்க கொஞ்சம் அடுத்த குரூப் வருது. இங்கே ஒரு குரூப் நிற்கிது. இந்த இடத்துக்கு பார்க்கணும். இது போயிடும், பிச்சு கொண்டு போயிடும். பாருங்க போயிடும் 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 போயிடும். பாய் பாய். ஆமாம், அந்த சூப்பராக இருக்குது. ஆசையாக தான் கிடக்குது. ஆனால் அவங்க ஃபுல்லாக டிக்கெட் ஏர்லியாக புக் பண்ணணுமா? டிக்கெட் விசாரிக்க நாங்கள் ஏர்லியாக புக் பண்ணி தான் பெறணும். என்ன எல்லாம் டைமுக்கு டைமுக்கு ஆட்கள் வந்து வந்து போய் பண்ணிக்குவோம். எனக்கு இன்றைய தான் சந்தர்ப்பம் கிடைக்கும் எடுக்கிறதுக்கு. நேற்று கண்டனா டைம் இல்லாமல் போச்சு. நான் அப்படியே காலையில் உழம்பும் போது நின்றாப்புல கண்டுட்டு தான் டக்குன்னு ஓடி இருந்தேன். நான் போனேன் தூக்கி கண்டு எடுப்போம் உண்டு, உங்களுக்கு காட்டுவோம் உண்டு. எல்லாம் போயினம். பாய் பாய். ஓகே, அவங்க அங்கால போய் அப்படி பதிவு இறங்கி அந்த மலையில் போகிற தண்ணி மாரி பதியும். அப்புறம் அதுக்கு சரி கொண்டு போயிடும். இதுதான் அந்த அட்ரஸ்ஸு. அட்ரஸ் போடையில் இந்த பேர் போட்டிருக்கு. இந்த பேரை அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ரூல்ஸ் காட்டுதுன்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கு புக் பண்ணிட்டு வந்தால் இங்கே இதே மாதிரி தான் பதிக்கணும் போயிடும். பார்த்து நான் காட்ட போகிறேன் வீடியோ. வீடியோ காட்டி வச்சிருந்தேன் உங்களுக்கு. இதை இந்த பேரை பார்த்துட்டு வரலாம் புக் பண்ணிட்டு.